இந்த சேனல் மூலியமா உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாவகம் வந்து ஐந்தாம் பாவகம். ஐந்தாம் பாவகம் ஐந்தாம் பாவகம் வந்து புத்திரஸ்தானத்தை குறிக்கக்கூடிய பாவகம், பூர்வ புண்ணியஸ்தானத்தை குறிக்கக்கூடிய பாவகம். இதுக்கு காரகன் யாருன்னா குரு பகவான். குரு பகவான் ஐந்துல இருந்தா ஒன்பதை பார்ப்பாரு, பதினொன்று பார்ப்பாரு, அதோட உங்கள் லக்னத்தை பார்ப்பாரு. ஐந்துல இருந்து ஒன்பதாம் பாவகத்தை பார்த்தாருன்னா உங்களோட தந்தையை பலப்படுத்துவார், தந்தை வழி உறவினர்கள், உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்ப்பாரு. அதுக்கப்புறம் உங்களோட லாபங்கள், இப்ப தனஸ்தானம் வந்து நல்லா இருந்து உங்களுக்கு அந்த பதினோராம் பாவகம் நல்லா இருந்ததுன்னா இப்போ ஒன்பதாம் வீட்டை பார்க்குறாரு. அப்ப தனஸ்தானம் இரண்டு ஒன்பது பதினொன்று மகாதன யோகம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வரக்கூடிய தனம், பொருள், தனத்தால் வரக்கூடிய லாபங்கள், அந்த லாபத்தை நான் அனுபவிக்கிறேனா இல்லையான்றதை ஒன்பதாம் பாவகம் சுட்டி காட்டும். அந்த ஒன்பதாம் பாவகம் இருந்தால்தான் நீங்க சம்பாதிக்கிற உங்களோட தனத்தை வச்சு உங்களோட லாபங்களை நீங்க அனுபவிக்கக்கூடிய நபரா இல்லையான்றது இந்த குரு ஐந்தாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் பாவகத்தையும் பதினோராம் பாவகத்தையும் பார்க்கிறாரு. ஸோ அதனால நம்ம வந்து அதை நம்ம அதை பார்க்கணும். அதிர்ஷ்டம் ஐந்தாம் பாவகம், மனம், உயர் சிந்தனை, இந்த எண்ணம், கற்பனை, குழந்தைகள் குறிக்கக்கூடிய பாவகம், அந்தஸ்து, கௌரவம், முன்னோர் சொத்து ஐந்தாம் பாவகத்தை பார்க்கணும். தந்தை வழி சொத்து வந்து ஒன்பதாம் பாவகத்தை பார்க்கணும். இப்போ ஐந்தாம் பாவகம் நல்லா இருந்தாலே ஒன்பதாம் பாவகம், ஐந்தாம் இடத்துல குரு இருந்தாலும் சுபர்கள் இருக்கணும். ஐந்து ஒன்பதாம் இடத்துல சுபர்கள் இருக்கணும். அப்படி சுபர்கள் இருந்தாலும்னா அந்த இடம் வந்து நமக்கு வந்து வலுவா அமையும், நமக்கான தேவைகள் வந்து பூர்த்தியாகும். சுபர்கள் தொடர்பு கொள்ளணும். புதன் இருந்தாலும் பரவாயில்ல, சுக்கிரன் இருக்கணும், குரு இருக்கணும். முதல்ல குரு இருக்கணும், சுபர்கள் இருக்கணும். இந்த இஎஸ்பி பவர்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, நடக்கக்கூடியதை முன்னாடியே வந்து ஒரு கணிக்கணும். நமக்கு இந்த ஜாதகம்ன்றது ஒரு பன்னிரெண்டு கட்டங்கள்ல கிரகங்கள்ல இருந்து அதை நம்ம வந்து சிலருக்குலாம் இந்த சாமி ஆடுறதுலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது எந்த அளவுக்குன்றது ஆஹ் சில ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் இருக்கும் பாருங்க, இஎஸ்பி பவர்ன்றது. அதுவும் இந்த ஐந்தாம் பாவகம் தான் சொல்லுவோம். மர வரக்கூடியது நமக்கு ஒரு நல்ல விஷயங்கள் வரக்கூடியது, அது முன்னாடியே நம்ம மைண்டுக்கு வரக்கூடியது அந்த இஎஸ்பி பவர்ன்றது இந்த ஐந்தாம் பாவத்தை தான் குறிக்கும். குரு கெடக்கூடாது. குரு கெட்டால், ஐந்தாம் பாவகம் கெட்டால் நமக்கு வந்து அதிர்ஷ்டம் வந்து கெடும். நிறைய உழைப்பு போடுகிற மாதிரி இருக்கும் ஐந்தாம் பாவகம் கெட்டா. ஐந்தாம் பாவகத்தை வந்து செவ்வாய், சனி, இந்த ராகு, இந்த முக்கூட்டு பாவர்கள் வந்து தொடர்பு கொள்ளக்கூடாது. இப்படி தொடர்பு கொண்டாங்கன்னா நமக்கு அந்த அதிர்ஷ்டன்ற பாவகம் வந்து வேலை செய்யாது. நல்ல எண்ணங்கள் இருக்காது. இப்ப குரு இருந்தா நல்ல எண்ணம் இருக்கும். எல்லாரும் நல்லா வாழணும், எல்லாருக்கும் நல்ல சிந்தனைகளை போதிக்கணும். குருன்றது போதிக்கக்கூடிய கிரகம் தானே. அதனால இந்த ஐந்தாம் பாவம் ஒன்பது பதினொன்னு இந்த பாவங்கள்லாம் நல்லா இருந்ததுன்னா நல்ல உங்களுக்கு உயர் சிந்தனைகள் வரும். பணத்தை கொண்டு நல்ல செயல்களை செய்யக்கூடியது, எதிர்காலத்துக்கு தேவையான பொருட்களை சேமித்து வைப்பது, இந்த போன்ற இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து உருவாகும். இந்த முன்னோர் சொத்துன்றதை நம்ம பார்த்தோம்னா ஐந்தாம் இடத்தையும் பார்க்கணும், ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கணும், சிம்மத்தையும் பார்க்கணும். சிம்மன்ற பாவகன் வந்து தந்தையை குறிக்கக்கூடிய பாவகம். அந்த சிம்மமும் கெடக்கூடாது, ஒன்பதாம் இடமும் கெடக்கூடாது. சுபர்கள் இதை தொடர்பு கொள்ளும் போது நீங்க அதிர்ஷ்டசாலியான நபரா இருப்பீங்க. இதையெல்லாம் பார்க்கணும்னா உங்களுக்கு இப்போதைக்கு இந்த ஜோதிட சேனல் மூலியமா உங்களுக்கு வந்து என்னோட உங்களோட கேள்விகளை சொன்னீங்கன்னா, பிறந்த இடம், பிறந்த தேதி, நேரத்தை கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கான இலவச ஜோதிட பலனை வந்து சொல்லுவேன். இன்னைக்கு நம்ம இந்த ஐந்தாம் பாவகத்தை பத்தி பார்க்கிறோம். நல்ல குழந்தைகள் கிடைப்பாங்களான்றது இந்த ஐந்தாம் பாவகம் தான். பின்னாடி ஒரு நாற்பது ஐம்பது வயசுக்கு அப்புறம் குழந்தைகள் நம்ம பேச்ச கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களான்றது, குழந்தைகளால் நன்மையா, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அதிர்ஷ்டமா அப்படிங்கிறது நம்மளோட ஜாதக கட்டத்துல நம்ம எல்லாத்தையும் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். இந்த சேனல்ல கமெண்ட் பண்ண கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான கேள்வி பதில் நான் வந்து கொடுக்கறதுக்கு தயாராக தான் இருக்கிறேன். பிறந்த நேரம், பிறந்த இடம், கேள்வி இந்த சேனல் மூலியமா நீங்க போட்டீங்கன்னா என்னால் முடிஞ்ச பதிலும் உங்களுக்கு நான் சொல்றேன். சிந்தனை ஸ்தானமும் இந்த ஐந்தாம் இடம் தான். ஒரு மனிதனுக்கு நல்ல சிந்தனைகள் இருக்கணும் அப்படின்னா இந்த ஐந்தாம் பாவகத்தை தான் நம்ம பார்ப்போம். அதையும் பார்ப்போம். மனோகாரகனாகிய சந்திரனையும் பார்க்கணும். சந்திரன் எந்த நிலைமையில இருக்கிறாரு, குரு எந்த நிலைமையில இருக்காரு, உங்கள் ஐந்தாம் பாவகம் எந்த மாதிரி இருக்கு, ஐந்தாம் அதிபதி எப்படி இருக்கிறாரு, யாரோட இணைஞ்சிருக்காரு, சுப்பரோட இணைஞ்சிருக்கிறாரா, சுப்பரோட பார்வையில இருக்கிறாரா, சந்திர கேந்திரத்துல இருக்கிறாரா, வளர்பிறை சந்திரனோட நெருக்கமா இருக்கிறாரா அப்படிங்கிறத பாவகத்துல நம்ம பார்க்கக்கூடியதுதான். புதுசா நம்ம சேனலுக்கு வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க.
சொல்லுங்க சார், என்ன சேலஞ்ச் இருக்கு சார்? நான் பேசுறது கேக்குதுங்களா? இந்த ஐந்தாம் பாவகம் நல்லா இருந்தாதான் சார் சொல்றதை வந்து நம்ம கற்பூரம் மாதிரி பிடிச்சிக்க முடியும்னு சொல்லுவாங்கல்ல, இந்த ஐந்தாம் பாவகம் நல்லா இருக்கும். மெசேஜ் பண்ண முடியலைங்களா? இருங்க ஒரு நிமிஷம் நான் செக் பண்ணிக்கிறேன். Message is held for review. சேலஞ்சுன்னு சொல்லியிருக்கீங்க, நான் பார்க்குறேன். ஒன் டான்ஸ் புரியலைங்க sir. One dance for two hundred ருபீஸ்ன்னு போட்டிருக்கீங்க. என்ன சொல்ல வரீங்கன்னு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க. Five hundred rupees, one dance for five hundred two hundred rupees. Subscribe பண்ணுங்க. நம்ம புதுசாக நம்ம சேனலுக்கு வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட கேள்விகளை வந்து பதிவிடுங்க எங்களோட சேனல்ல. உங்களுக்கான பதிலை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கொடுக்குறோம். இது ஜோதிடத்துக்கான நேரம். செக் பண்ண என்னோட கமெண்ட்ல வந்து கமெண்ட் பண்ண முடியுது.
மிகப்பெரிய பணம், இது எல்லாமே இந்த ஐந்தாம் பாவகம் தான். இந்த பத்தாம் பாவகம் தலைமை பதவியை வந்து குறிக்கிறது. இந்த பத்தாம் பாவகம் தலைமை பதவியை குறிக்கிறது. நீங்க எப்படி எத்தனை பேரை ஹேண்டில் பண்றீங்கன்றதை பார்த்து பத்தாம் பாவகம் குறிக்கும். அதுக்கு லக்னம் வலுத்திருக்கணும், லக்னாதிபதி வலுத்திருக்கணும். லக்னம் கிடக்கூடாது, லக்னாதிபதி கிடக்கூடாது. லக்னாதிபதியோட வலுவை பொறுத்து தாங்க மிகப்பெரிய அதிகாரத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய அமைப்பு வந்து லக்னம் கிடக்கூடாது, லக்னாதிபதி கிடக்கூடாது. லக்னம் வந்து பாவத்துமா இருந்தாலும் லக்னாதிபதியாச்சும் நல்லா இருக்கணும், உச்சமா இருக்கணும், இல்ல ஆட்சி பலத்தோட இருக்கணும். குருவின் பார்வையிலோ சந்திரனின் பார்வையிலோ அமாவாசை சந்திரன் இருக்கக்கூடாது, பௌர்ணமி சந்திரன் பார்வை இல்ல சுக்கிரனோட தொடர்பு, அட்லீஸ்ட் சனி புதனோட தொடர்பு வச்சு இருக்கணும். புதன் வந்து அந்த அளவுக்கு பெரிய சுபத்துவங்கள்னா அட்லீஸ்ட் ஒரு முப்பது பர்சன்ட் ஆச்சும் சுபத்துவப்படுத்துவாரு. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நம்ம சேனலுக்கு புதுசா வரவங்க லைக் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தாராள குணம், தாராள மனம், இதெல்லாமே இந்த ஐந்தாம் பாவகம் தான் பார்க்கும். பிறருக்கு உதவுது இந்த ஐந்தாம் பாவகம் தான் வந்து உங்களுக்கு சுட்டி காட்டும். ஐந்தாம் பாவகம் என்னமோ சேலஞ்சுன்னு சொல்லியிருக்கீங்க, என்ன சேலஞ்சுன்னு தெரியல. I have a challenge for you, one dance for five hundred rupees. One டான்ஸா சான்ஸ்ன்னு தெரியல. உங்களோட ஜோதிட சந்தேகங்கள், கேள்வி பதில்கள் நம்மளோட சேனலை வந்து பதிவிட்டீங்கன்னா உங்களுக்கான பதில் வந்து கிடைக்கும். இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது வந்து நண்பர்களாக வருவாங்க. நண்பர்களாக வரும்போது அது வந்து நமக்கு ஒரு நல்ல பலனா இருக்கும். அந்த நண்பர்கள் சுபர்களா இருந்தா நல்லா இருக்கும். பாவர்களா இருக்கும்போது ஐந்தாம் பாவத்துல செவ்வாய் இருக்கும்போது என்ன ஆகும்? ஐந்தாம் பாவத்துல செவ்வாய் அப்படி சனி அப்படி இருந்துச்சுன்னா ஆண் பிள்ளைய வந்து நமக்கு தராம இருக்கும். அப்படி தந்தா உதவிகரம் இல்லாம நிலைமை இருக்கும். இதெல்லாம் முழு ஜாதகம் பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும். இது வந்து ஒரு பொது பலன் மாதிரி தான். இந்த முழு ஜாதகத்தையும் பார்க்கும்போது தான் நமக்கு வந்து பிள்ளைகளால் ஆதாயம் இருக்குமா, பிள்ளைகள் வந்த பிறகு ஆதாயம் இருக்குமான்றது நம்ம முழு ஜாதகத்தை பார்க்கணும்.
இப்போ மேஷ லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதியா வந்து சூரியன் வருவார். அந்த சூரியன் இருக்கும்போது ஐந்தாம் பாவகத்தை சூரியனோட குரு கனெக்ட் ஆயிருக்கணும், குரு பார்வை இருக்கணும், குருவோட சேர்ந்து இருக்கணும். அப்படின்னு இருக்கும்போது நம்ம பிள்ளைகளால் வந்து நல்ல சந்தோஷம், மகிழ்ச்சி, அவர்களால் வந்து ஆதாயம் இருக்கும். வயதானதுக்கு பிறகு நம்மை பார்த்துக்கக்கூடிய நிலைமையும் இருக்கும். தனித்து இருக்கும்போது மட்டும் சூரியன் எப்படி இருந்தாலும் ஒரு அரை பாவர் இருக்கு. அரை பாவருங்கும் போது ஐந்தாம் பாவத்துல இருக்கும்போது கொஞ்சம் குறைவுபடும். இந்த சுபர்கள் இருக்கும்போது நல்லா இருக்கும். குருவோட பார்வை இருக்கும்போது இன்னும் பிரமாதமா இருக்கும். அரசு, அரசாங்கம், அரசா அரசாங்கத்தால் வரக்கூடிய லாபம், இந்த ஈபி, சூரியன் வந்து நமக்கு அரசாங்கத்தை குறிக்கக்கூடியவர். அரசு, அரசாங்கம், அரசாங்கத்தால் வரக்கூடிய லாபம், அதுக்கப்புறம் electric board, E B, electrical, electronic, இதெல்லாமே சூரியன் தான். இப்போ சிம்மத்துல சூரியன் இருந்து அந்த குரு பார்க்கும்போது தந்தையால் லாபம், தந்தை வழி உறவினர்களால் லாபம், பூர்வீக இடத்தால லாபம். இங்க லக்னாதிபதி கெட்டார்னா நமக்கு எல்லாமே கெடும். லக்னம் கெடக்கூடாது, லக்னாதிபதி கெடக்கூடாது. இதை எல்லாமே வந்து முக்கூட்டு பாவர்களால் இருந்தாங்கன்னா மொத்தமாவே நமக்கு கெடும், அதிர்ஷ்டம் கெடும், எல்லாமே இங்க கெட்டு போகும். மெசேஜ் என்ன சேலஞ்சுன்னு தெரியல, ஒரு சேலஞ்சுன்னு போட்டிருக்காரு. என்னால் மெசேஜ் பண்ண முடியுது. சேலஞ்சுன்னு போட்டிருக்காரு. One lakhs for five hundred rupees, two hundred ருபீஸ்ன்னு போட்டிருக்காரு. மெசேஜ் வருது. Five hundred rupees.
நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட கேள்வி பதிலை வந்து அதில் பதிவிடுங்க. ஜோதிட சந்தேகங்கள் உங்களுக்காக எங்கள் சேனல் மூலியமா நாங்கள் கொடுக்க காத்திருக்கோம். மேஷ லக்னமாக இருந்து ஐந்துல சூரியன் இருந்து குருவின் பார்வையில் இருந்ததுன்னா அரசாங்கத்தால் லாபம் வரும். அரசு வேலைக்கு ட்ரை பண்ணலாம். தந்தையால் லாபம் வரும். அதுதான் இந்த சிம்ம பாவகம் கெட்டு ஒன்பதாம் பாவகம் கெட்டு ஒன்பதாம் அதிபதி கெட்டார்னா தந்தையால நமக்கு விரோதம், தந்தை கூட வந்து முரண்பாடுகள் இருக்கும். இந்த எலக்ட்ரிக்கல் அதனால நமக்கு ப்ராப்ளம் வரும். எல்லாமே வந்து சூரியனோட காரகம் தான். இந்த சூரியனும் கெடும்போது சிம்ம பாவகமும் கெடும்போது நமக்கு இது போன்ற தொல்லைகள்லாம் இருக்கும்.